Welcome to my garden. Cut பண்ணிவிட்டு welcome to my garden. நான் ஒரு சின்ன கார்டன் ஆரம்பிச்சிருக்கேன், ஓகேவா? அதை வந்து நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் ஆரம்பித்து புதுசாக தொடங்க போகிறேன். நீங்கள் வந்து பாருங்கள். அது ஏற்கனவே வளர்ந்த செடி, வளர்ந்த செடிலாம் ஏற்கனவே வளர்ந்துச்சு. ஆனால் இப்போ தான் சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். அதையும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள், வாங்க அப்புறம் பேசலாம், அப்படி பேசலாம். வாங்க கார்டனை பாருங்கள். இது சுண்டக்காய் செடி. இது சுண்டக்காய் செடிங்க. இதுதான் சுண்டக்காய் செடி. அது பெரிய செடியாக வளர்ந்தது. நாங்கள் தான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு இப்போ தான் துளுக்குது பாருங்கள். பூ பாருங்கள் எப்படி இருக்கும், மொட்டு. இந்த மொட்டு நிறைய நிறைய பூ பூத்து காய் கடிச்சிச்சு. இப்போ அதெல்லாம் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து புதுசாக வந்து துளிர் வந்து இது பூ எடுக்குது. இதாங்க ஃபஸ்ட்டு செடி. எங்களுக்கு சுண்டக்காய் செடி தான் நிறைய வரும். அங்கங்கே நிறைய விதை போட்டு, விதை போடுறதில்ல, அது தானாகவே வரும் சுண்டக்காய் செடி மட்டும். சரி, அதை மட்டும் மெயின்டைன் பண்ணி வளர்த்தோம். அதில் வந்து கொஞ்சம் காயெல்லாம் அறுத்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சரி செடி வைக்கலாம் நம்மன்னு ஒரு ஆர்வம் வந்தது. சரி செடி வச்சு பார்ப்போம், ஒரு ஒரு செடியாக வைக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் மிளகா செடி வச்சோம். அந்த மிளகா செடினும் நல்லா காய்ச்சிதுங்க நல்லா. அதையும் கட் பண்ண முடியல. இது மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா நல்லா அந்த துளிர் எங்கெங்கே வருதோ அந்த இடத்துல வந்து பூ பூத்து காய் காய்க்கும் கண்டிப்பாக. அது மாதிரி பண்ணலாம். சுண்டக்காய் செடி நீங்கள் தொட்டிலே கூட வைக்கலாம். இது இதில் தான் வைக்கணும்னு இல்லை, தொட்டிலே வைக்கலாம். நல்லா வேர் இறங்கும். இது தக்காளி செடி ஒன்று வச்சுருக்கேன். இப்போ தான் புதுசாக வச்சுருக்கேன். இனிமேல் தான் நிறைய செடியெல்லாம் வந்து லைனாக வைக்கணும். ஃபஸ்ட்டு இது இப்படி சும்மா ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன செடியாக. அப்புறம் ஒரு மிளகா செடி ஒன்று வச்சுருக்கேன். அந்த செடி மாதிரி இதுவும் வளருதான்னு பார்ப்போம் பெருசாக. இங்கே ஒரு செடி. அப்புறம் இன்னொரு மிளகா செடி சின்னதாக வந்து இந்த சைடில் வச்சுருக்கேன், பக்கத்தில் பேக் சைடில். அது பாருங்கள், அது சின்னதாக இருக்கா அந்த செடி. இப்போ அது வரைக்கும் அது சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இப்படியே வந்தால் உருளைக்கிழங்கு ஒன்று இருந்துங்க. அது அப்படியே எடுத்துன்னு வந்து ஒரு தொட்டியில் நட்டு வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளை பெருசாக வந்துருக்கு. ஒரு 4 செடி, இந்த 4 செடியாக கட் பண்ணி இதை வைக்கலாம். அது ஒரு இடம் நல்லா வந்து மண்ணை நல்லா சாஃப்டாக்கிட்டு அதை எடுத்து வைக்கணும். இந்த இதுலேயே எப்படியே கூட வளரும் உருளைக்கிழங்கு உள்ளே வரும். எனக்கு கொஞ்சம் இடம் இருக்குன்னு வச்சு நான் அப்படி அப்படி வச்சிட்றேன். வேறு எதுவாக இருந்தால் நம்மளுக்கு வைக்க முடியாது. ஆமாம், இது நல்லா வெண்டைக்காய் செடி. ஓ, மூடே அவுட் ஆயிடுச்சு. இந்த வெங்காய செடி வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்தது, இவ்வளோ பெருசாக வரும். அது நல்லா தொட்டியில் வந்து ஒன்று ஒன்றா வச்சிங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வரும். இது மிளகா செடி. மிளகா செடி பாருங்கள். இந்த மிளகா செடி பெரிய செடிங்க, பெருசாக வளர்ந்தது. இப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருக்கோம். அது ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு காய் காய்க்குது. இப்போ அது கொத்து கொத்தாக காய்ச்சிது. இப்போ கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் சரி, ஃபுல்லாக காய்ச்சிட்ட பிறகு தான் அதை வந்து கவாத்து மாதிரி பண்ணி விடணும். சின்ன சின்னதாக வெட்டி விடணும். பழுத்த இலைங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சின்ன சின்னதாக வெட்டினா புது புதுசாக துளிர் வந்து நல்லா காய்க்கும். இந்த மிளகா செடி, பழைய மிளகா செடி 2 செடி வச்சோம். இங்கே ஒன்று, இந்த ஒரு குட்டி செடி இருக்குது பாருங்கள், அதுலேயும் மிளகா இருக்குது. ரெண்டுத்துலேயும் வந்து மிளகா செடி தான். அது பாருங்கள், 2 செடி, இங்கே ஒன்று அங்கே ஒன்று வச்சுருந்தோம். அது இப்போ நிறைய காய் காய்ச்சிச்சு.
அது வந்து இப்போ லாஸ்ட்டு ஸ்டேஜ், அதோட ஸ்டேஜ் இப்போ தான் இனிமேல் தான் புதுசாக நான் வச்சுருக்கேன் 2 மிளகா செடி பார்த்தீங்களா. இது வந்து பூசணிக்காய் செடி. இது பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்தோம், ஒரே ஒரு பீஸு. அதிலேருந்து விதையை வச்சு நட்டு விட்டோம். எங்கள் அண்ணி தான் நட்டு விட்டாங்க. அது பச்சையாக இருக்குது, ஏன் நீ நடுறேன்னா அவங்க கேட்கல. நட்டு விட்டோம், அது வரும் வரும்னாங்க. அப்புறம் நான் வராத நீ இதெல்லாம்னு. அப்புறம் பார்த்தா வந்துருச்சு. ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் வந்திருக்குன்ட்டு. அப்புறம் கொஞ்சம் பாவக்காய் அப்படியே வந்தோம்னா பாவக்காய் வச்சுருக்கோம். இது ஒரு செடி பாவக்காய் செடி, ஒரு செடி இங்கே ஒன்று வச்சுருக்கேன். 2 செடி, 2 இது, அப்புறம் 3 செடி, இது 3 பாவக்காய், இது 4 4 1 1, அந்த 4 செடி வச்சுருக்கோம். ஒன்று சின்னதாக இருக்குது பாருங்க, அந்த லாஸ்ட்டில் இருக்குது. அதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து பாவக்காய் செடி வந்து அதை பிடுங்கி எடுத்துன்னு வந்து ஒரு தொட்டியில் வச்சேன். பாருங்க, தொட்டியில் வச்சு தொட்டியில் வந்து சின்ன சின்ன பாவக்காய், அது அதை வளர்ச்சி அடையிலையா என்னான்னு தெரியல. செடி சின்ன சின்னதாக பாவக்காய், அது கீழே வந்து பழுத்திருக்கு பாருங்கள், அது விதை போட்டிருக்கோம். இப்போ இந்த விதையில தெரிஞ்சிடும் அது சின்ன பாவக்காய் பெரிய பெரிய பாவக்காய், சரி வளர்ச்சி இல்லாமல் சின்னதாக இருக்கான்னு தெரியல. இந்த 2 பாவக்காய் இது விதையும் எடுத்து இன்னொரு இடத்துல வந்து செடியாக போட்டோம்னா அதில் தெரியும் பெரிய பாவக்காய் காய்க்குதா இல்லை சின்ன பாவக்காய் காய்க்குதான்ட்டு. அது அப்படியே இருக்குது. 2 பாவக்காய் பழுத்துச்சு, ஒரு பாவக்காய் மேலே இருக்குது. இந்த 3 காய் தாங்க இதில் காய்ச்சிது. இன்னும் பூ எடுத்துருக்கு, காய்க்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். அப்படி பண்ணி அந்த லாஸ்ட்டில் பாருங்கள் பூவை. இதெல்லாம் காய் பூ தான். இதெல்லாம் நிறைய பூ இருக்குது, ஆனால் காய் பூ தான் வருது அதிகமாக. அது காயும் சின்னதாக இருக்குது. அது வந்து வேறு மாதிரி பண்ணும். இது வந்து சின்ன செடி, நான் பிடுங்கி வச்சு வச்சு அப்படி இருக்குது. இது வந்து பட்டாம்பூச்சி வர செடிங்க. இதெல்லாம் இது பேர் தெரியல, ஆனால் பட்டாம்பூச்சி அதிகமாக வருது இதுக்கு தான். அந்த பட்டாம்பூச்சி வந்தால் தான் மதனம் சேர்க்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அது பூவோட பூவு மாறி மாறி உட்காரும் அந்த பட்டாம்பூச்சிங்க. அது இங்கேருந்து அங்கே உட்காரும், மாறி மாறி உட்காரும் போது நிறைய காய் காய்க்கும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பட்டாம்பூச்சி செடி வச்சுருக்கேன். அதுவே தான் வந்தது. இது நிறைய பட்டாம்பூச்சி வரும். இது என்ன செடி பேர்லாம் தெரில, ஆனால் பட்டாம்பூச்சி வரும். ஒரு 20 பட்டாம்பூச்சி ஒரே செடியில் கூட வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி இப்போல்லாம் பட்டாம்பூச்சி குறைஞ்சிடுச்சு, அப்போல்லாம் நிறைய வரும். அதனால் வச்சுருக்கேன்.
வாங்க இங்க பாருங்க, இதுதான் வந்து பந்தல் போட்டிருக்கேன். பாவக்காய்க்கு சொரக்காய்க்கு எல்லாம் பந்தல். அந்த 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 இது
இது பாவக்காய்க்கு போட்ட பந்தல். ஒரு பாவக்காய் கீழே போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து ரெண்டு பாவக்காய் செடி வச்சுருக்கேன்.
இது உள்ளே போச்சு. பாவக்காய் ரெண்டு வச்சுருக்கேன், உள்ளே போயிடுச்சு செடிங்க.
இது நிறைய களை வந்துச்சுங்க. ஒரு 4 நாள் வீட்டில் இல்லை, வெளியே போயிருந்தேன். அது வர்றதுக்குள்ளே இந்த இது வளர்ந்து அப்படி நிறைய பூச்சி, இந்த செடிங்க களை செடிங்கெல்லாம் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து அது மூடிடுச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன் இப்போ. இதுதாங்க இது பாவக்காய். இதுக்கு பாவக்காய் போட்டது. பூசணிக்காக மேலே வந்து போட்டிருக்கேன். இங்கே ஒரு பாவக்காய் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு கொம்புக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பாவக்காய் செடி வச்சுருக்கேன். அந்த கொம்பில் ஏற்றி விட்டோன்னா அப்படியே போயிட்டு அது மேலே பாருங்கள், மேலே வச்சுருக்கேன்னா இதை மேலே இருக்கிறது அது வந்து கயிறு போட்டு கட்டியிருக்க மாதிரி பெட்டியாக. இப்போ இதில் வந்து என்ன ஆகும்னா, இதில் வந்து அந்த பூசணிக்காய் கொடி வந்து படரும், பாவக்காய் கொடி படரும். அதனால் வந்து நல்ல நேரம் பெருசாக போட்டிருக்கேன், நீட்டாக போட்டிருக்கேன். இதுதாங்க. இது வந்து பூசணிக்காய். இதுவும் பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்தது தான். பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்தது. என்ன செடின்னே தெரியாமல் இருந்தது, அங்கங்கே வந்தது. அப்புறம் பார்த்தா இது பூசணிக்கான்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் அதுக்கும் வந்து கயிறுலாம் கட்டி ரெடி பண்ணி பாருங்கள், கயிறுலாம் கட்டியிருப்பேன். கயிறுலாம் கட்டி அதை சுற்றி விட்ருக்கேன். அப்படியே மேலே போய்ட்டு அது கொடியில் போய் ஏறிடும். ஏறிட்டு அது வந்து அப்படியே வந்து வளர ஆரம்பிச்சிடும். அது அப்படியே வந்தோன்னா இந்த பக்கம் பாருங்கள், நாலு செடி வச்சுருக்கேன். கட்டி விட்ருக்கேன் பாருங்க, சின்ன சின்னதாக கட்டி விட்டுருப்பேன். அப்படியே வந்தோன்னா இங்கே வந்து ஒரு புடலங்காய் செடிங்க. இது 2 செடி வச்சேன், ஒன்று தான் வந்தது. புடலங்காய் செடி இது 2 வச்சோம். புடலங்காய் செடி பாருங்கள், நல்லா ஏறி இருக்கு பாருங்கள் மேலே. இந்த செடியும் வந்து என்ன பண்ணோன்னா, இதையும் வந்து கொடியில் ஏற்றிட்டோம். இது குட்டை போடலாமா பெரிய போடலாமான்னு தெரில, விதை தான் இருந்தது புடலங்காய் செடி. அப்படியே விதை போட்டு வந்துடுச்சு ஒன்று ஒன்று. அப்புறம் அது கீழே ஒரு வெண்டைக்காய் செடி போட்டிருக்கோம். வெண்டைக்காய் செடி அது கீழேயே இருக்குது. இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி பாருங்கள், அது இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி. இது ஒரு இடத்துல வச்சுருந்தேன். அந்த நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு வந்து அந்த சின்னதாக இருக்கிற செடியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இது பெருசாகிடுச்சு பாருங்கள். இப்போயே வந்து அதில் மொட்டு பூ மாதிரி வருது. அங்கே ஒரு பாவக்காய் செடி. அப்புறம் இதுலேயே பாருங்கள் மொட்டு இருக்குது அதில் அந்த வெண்டைக்காயில். இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. அந்த அப்புறம் இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி இருக்கா, இது ஒரு வெண்டைக்காய் செடி. இப்போ இந்த கொடியெல்லாம் ஏறும்போது இது வளர்ந்துடும். இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி ஒரு 4 இடத்துல வச்சுருக்கேங்க. 4 கன்று வந்து இதெல்லாம் வந்து சின்னதாக இருக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஒன்று வந்து பாருங்கள், தானாக வந்துடுச்சு. அது விதை எப்படியோ ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு, அது வந்துடுச்சு அந்த இடத்துல. இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சின்ன செடியாக இருக்கும்போது நான் இன்னொரு வீடியோஸ் போடும்போது காட்டுறேன், இதெல்லாம் எங்கேருந்து பிடுங்கி வச்சேன்ட்டு. இது ஒரு வெண்டைக்காய் செடி பாருங்கள், மொட்டு விட்ருக்கு பாருங்கள். இப்போ மொட்டு விட்ருக்கு. அதெல்லாம் சின்ன செடி தான், அதுக்குள்ளே வந்து பூ வந்து வருது அதில். இப்போ அதுதாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறேங்கன்னா, இன்னொன்று வந்து சொரக்காய் செடி ஒரு 2 செடி, 4 செடி வச்சா 2 செடி தான் வந்தது. அதுக்கும் கயிறு கட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு பூச்சி வந்து அடிக்குதுங்க நிறைய. அந்த பூச்சி வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது. அந்த பூச்சி அந்த இலையே சாப்பிட்ருது. இதுக்கும் கொடி கட்டி 2 கயிறு கட்டி விட்டுருக்கேன். மேலே வந்து இது போட்டிருக்கேன் பாருங்கள் பெருசாக. அது வந்து அந்த பூச்சி தான் ரொம்ப வந்து மோசமாக இருக்கும். அந்த பூச்சி வந்து ரெட் கலரில் இருக்குது அந்த பூச்சி. அது என்ன பண்ணுதுன்னா இலையே சாப்பிட்டுடுது. அது ஏற்கனவே நான் வந்து திரத்தி திரத்தி விடுவேன், இல்லைன்னா வந்து ஒரு வேப்ப எண்ணெய் மாதிரி அடிப்போம் பாருங்கள். அந்த இலையை எப்படி சாப்பிட்ருக்கு அந்த பூச்சி தான் அது. அந்த பூச்சி வந்து உங்களுக்கு இன்னொரு வாட்டி கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த பூச்சி கார்டனில் எங்கே வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து வந்து அடிச்சிடணும்.
ஏன்னா வந்து பாருங்கள் எப்படி சாப்பிட்ரு, இப்போ தான் சாப்பிட்ருக்கு. பச்சை பாருங்கள் எவ்வளோ பெருசாக கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டுச்சு. நான் ஃபஸ்ட்டு காலையில் பார்க்கும்போது நல்லா இருந்தது, அதுக்குள்ளே கடற்கன்னு சாப்பிட்டுடுச்சு அந்த செடி இலையை. அவ்வளோ ஸ்பீடாக சாப்பிடுதுங்க அதுங்க. ஒரு 4-5 வருது, மொத்தமாக குண்டாக வருது. 4-5 வந்து மொத்தமாக வந்து கடகடன்னு சாப்பிட ஆரம்பிச்சு. நம்ம போய் பார்த்தோன்னா பறந்துடுது. அந்த இலையில எதனா வந்து நம்ம வேப்ப எண்ணெயோ ஏதோ ஒன்று கலந்து அடிக்கணும். அந்த தண்ணியில் கலந்து அடித்தோன்னா பாருங்கள் இலையெல்லாம் இதுவாகிடுச்சு. அடித்தோன்னா அந்த ஸ்மெல்லுக்கு அது வராது. அது மாதிரி அக்னிஸ்திரம் அது மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம அடித்து விட்டோம்னா அப்போ தான் வந்து இலையை சாப்பிட ஆரம்பிச்சிதுன்னா நம்மளுக்கு செடி நல்லா வளராது. அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கம் வந்து நிறைய அந்த பசலைக்கீரை ஒரு செடி போட்டிருக்கேன். பாருங்கள் பசலைக்கீரை அது. அதுக்கு வந்து மேலே வந்து கம்பியெல்லாம் கட்டி ரெடி பண்ணி ரவுண்டு வளையெல்லாம் போட்டிருக்கேன். இது பருப்புக்கீரை, நாட்டு பருப்புக்கீரை. இந்த நாட்டு பருப்புக்கீரை சும்மா கழனிலலாம் இருக்கும், வயல்வெளியில் அதெல்லாம் இருக்குது. இது வந்து பசலைக்கீரை. இது வேறு இடத்துல நிறைய கொடி வளர்ந்து அதை கட் பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுருக்கேன் வேரோட. இப்போ அதுக்கு வந்து வளையம் மாதிரி கட்டிருக்கோம். மேலே பாருங்கள் வளையம் மாதிரி கட்டியிருப்பேன், அது கயிறு கட்டியிருப்பேன். இந்த வளையத்தில் வந்து அந்த பசலை கீரையை போட்டோம்னா அது நிறைய கீரை ஆகிடுங்க. அது அது இது பருப்பு கீரை, இதை நாட்டு பருப்பு கீரைன்னுவாங்க. இந்த வயல்வெளியில் கழனிலலாம் இருக்கும், அதுதான் இது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு வெண்டைக்காய் செடி வச்சுருக்கேன். 4 வெண்டைக்காய் செடியில் 3 பார்த்துருப்பீங்க, இது 4வது செடி. இப்போ தான் வருது, ரொம்ப ஸ்லோவாக வருது. ஏன்னா அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சா நல்லா வரும். இது ஒரு பாவக்காய் செடி கொடி போகுது பாருங்கள். இப்போ தான் வச்சு வைக்கிறேன், சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். இது வளர்ந்தால் தான், வளரும் போது வீடியோஸ் எடுத்து போடுறேன் நான். அது இல்லாமல் சின்ன சின்னதாக வளர்ந்த இடம் வந்து உங்களுக்கு அதையும் காட்டுறேன். அதையும் வந்து நான் நெக்ஸ்ட்டில் போடுறேன். இப்போ அதை போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால் இது மட்டும் போட்டுறேன். இதெல்லாம் வந்து வச்சுருங்க பாருங்கள். ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு அந்த கொம்புக்கும் ஒரு கயிறு கட்டி விட்டுட்டு அதை வந்து வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி தான் விதையை போட்டுட்டு அதை வளர்ந்த உடனே எங்கே வைக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல எடுத்து அதை வச்சுருங்க. நல்லா வந்தாங்கன்னா அப்படி, ஆனால் வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும், அதுக்கப்புறம் கடகடன்னு வந்துடும். இது பாருங்கள், இது ஒரு 3 செடி வச்சுருக்குன்னா வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பூச்செடி தான் வச்சோம். பூச்செடி கொஞ்சம் வச்சோம். இது சுண்டக்காய் செடி பக்கத்தில் இருக்கிற ஒரு மாவு மாதிரி கொட்டுது மேலே இருந்து ஒரு கொம்பில். அந்த கொம்பை ரிமூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணணும் அதை. அதுக்கப்புறம் பார்க்கும் பண்ணணும். இனி தான் வந்து ஒரு 4 நாள் கழித்து வந்திருக்கேன், வெளியே போயிருந்தேன், அதான். அதனால் அது அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பூச்செடிங்க, பூச்செடி வச்சுருக்கேன். இந்த பூச்செடி வீடியோ கூட உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு போடுறேன். ஏற்கனவே வாங்கின்னு வந்து விற்கும் போது ஒரு வீடியோ எடுத்திருக்கோம், அதை நான் நெக்ஸ்ட்டு போடுறேன் பாருங்கள். இப்போ தான் துளுக்குது. இது என்ன சின்ன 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 பட்டன் ரோஸ் நிறைய பூக்கும். எப்படியும் ஒரு இடத்துலேயே ஒரு 7 8 9 வரும் ஒரு கொலையிலே, அது மாதிரி பூக்குது பட்டன் ரோஸு. அப்புறம் இது வந்து கோழி கொண்டை செடின்னு சொல்லுவாங்க, அது வச்சுருக்கோம். சின்னதாக இப்போ தான் வருது, சின்ன செடி, பெருசாக வளரும். நெக்ஸ்ட்டு வந்து இது சாமந்திங்க, எல்லாம் பூத்து போணுச்சு. அந்த பூத்த வீடியோ தான் நான் போடுறேன். இது பூத்து முடிஞ்சிடுச்சு நல்லா செடி.
அதுக்கப்புறம் ரோஸு, இந்த ரோஸும் வந்து நிறைய பூத்துச்சிச்சு. இப்போ ஒரு மொட்டு விட்டுருக்கு, நிறைய பூ பூத்துருச்சுங்க. பெரிய பெரிய நல்ல ரோஸு, பெரிய ரோஸு, நல்ல ரோஸ், அழகாக இருக்கும் அந்த ரோஸு. அடுத்தது குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து இப்போ தான் வருது. எந்தெந்த இதில் வந்து துளிர் விடுதோ அதில் எல்லாமே மொட்டு வந்துடும். எத்தனை துளிர் வந்தாலும் அதில் மொட்டு வந்து பூ பூத்துரும். இதுவும் சாமந்தி தாங்க, அது கூட வாங்கிட்டு வந்தான் சாமந்தி. இது ஒரு கலர் கலராக இருக்குது பாருங்கள். இது ஒரு கலர் சாமந்தி. அவ்வளோதான். இது வச்சு இது வரைக்கும் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து என்னென்ன வைக்கணுன்றது வந்து
அதான் பார்த்தீங்களா, எல்லாம் கார்டன் பார்த்தீங்களா? இதுதான் பாருங்க கார்டன். Okay, bye.